வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வந்து கொங்கு திருமண மண்டபத்துக்கிட்ட லெஃப்ட்டில் ஒரு கிலோமீட்டர் வரணும். வந்தால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த சைட்டிலேருந்து அருணோதயா மால் அரை கிலோமீட்டருங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் ஒரு கிலோமீட்டருங்க. கொங்கு திருமண மண்டபம் ஒரு கிலோமீட்டருங்க. ஒரு கிலோமீட்டருக்குள்ளே மூணு ஸ்கூல் இருக்குதுங்க. நல்லா அப்ரிசியேட் ஆகக்கூடிய இடம். இந்த இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. சைட்டோட அளவு இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க, மூணு சென்ட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. இந்த சைட்டில் அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. இபி வசதி, பஞ்சாயத்து அப்ரூவ்டு, சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள், பாதுகாப்பான ஏரியா, நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டின் விலை நாலு லட்சத்தி இருபதாயிரம். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.